பேருந்தும் வேனும் மோதி கோர விபத்து, இருவர் பலி. எலிக்காய்ச்சல் தொடர்பான விழிப்புணர்வு நடைபவனி. நாட்டில் அதிகரித்துள்ள தொற்று நோய்கள், தொற்றா நோய்கள் சுகாதார கட்டமைப்பின் மீது பெரும் சுமையாக மாறியுள்ளன. நலிந்த ஜயதிஸ்ஸ. துப்பாக்கிகளை கையளித்த யோசித ராஜபக்ஷ. திருகோணமலை ஹபரணை வீதியில் கல்மலை பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 35ஆக அதிகரித்துள்ளது. இந்த விபத்தில் வேனின் சாரதி உள்ளிட்ட இருவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. திருகோணமலை ஹபரணை வீதியில் கல்மலை பகுதியில் பேருந்து ஒன்றும் வேன் ஒன்றும் மோதி ஏற்பட்ட விபத்தில் இருவர் உயிரிழந்ததுடன் 25 பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இன்று முற்பகல் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் வேனின் சாரதி உள்ளிட்ட இருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எலிக்காய்ச்சல் தொடர்பான விழிப்புணர்வு நடைபவனி நேற்று மத்திய முகாம் நகரில் ஆரம்பமானது. குறித்த நடைபவனியானது சதுர்த்தி வங்கி அருகில் ஆரம்பித்து மத்திய முகாம் பிரதேச வைத்தியசாலையில் இடம்பெற்றதுடன் எலிக்காய்ச்சல் தொடர்பிலான விழிப்புணர்வு உரையுடன் நிறைவுற்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வானது நாவிதன்வெளி பிரதேச செயலகத்தின் அனுசரணையுடன் நாவிதன்வெளி சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்தினால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் நாவிதன்வெளி சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் IM Mujeeb உள்ளிட்ட ஊழியர்கள், நாவிதன்வெளி பிரதேச சபை செயலாளர் திரு பி சதீஷ்கரன் உள்ளிட்ட ஊழியர்கள், மத்திய முகாம் பிரதேச வைத்தியசாலையின் மாவட்ட வைத்திய அதிகாரி டாக்டர் இசுரு கொடிகார, நாவிதன்வெளி பிரதேச செயலகத்தின் அதிகாரிகள், மத்திய முகாம் GMMS பாடசாலை அதிபர், பிரதி அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் உயர்தர வகுப்பு மாணவர்கள் மற்றும் மத்திய முகாம் போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்கள், அண்ணாமலை ராணுவ முகாம் பொறுப்பதிகாரி உள்ளிட்ட அதிகாரிகள் பொதுமக்களும் பங்கு கொண்டனர். தமிழ் மற்றும் சிங்கள மொழிகளில் கருத்து தெளிவூட்டல் வழங்கப்பட்டமை ஒரு சிறப்பம்சமாகும். இந்நாட்டில் அதிகரித்துள்ள தொற்று நோய்கள் மற்றும் தொற்றா நோய்கள் சுகாதார கட்டமைப்பின் மீது பெரும் சுமையாக மாறியுள்ளன. ஆகையால் நோய்களுக்கான சிகிச்சைகளை வழங்குவதுடன் நோய் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டுக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் என சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இலங்கை போஷாக்கு சங்கத்தால் ஒழுங்கமைக்கப்பட்ட 2025ஆம் ஆண்டுக்கான வருடாந்த ஆய்வறிக்கை வெளியிட்டு அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அமைச்சர் மேலும் கூறுகையில், நாட்டின் போஷாக்கு நிலையை உயர்த்துவதன் மூலம் சுகாதாரத்தை பாதுகாப்பதுடன் உடலியல் செயற்பாடுகளுக்கு வாய்ப்பளிப்பதன் மூலம் தொற்றா நோய்களில் இருந்து பாதுகாப்பு பெறுவது தொடர்பாக பொதுமக்களை தெளிவுபடுத்துவது நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் செயற்படுத்துவதும் அவசியம். இது தனிநபர் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதுடன் நாட்டின் சுகாதார கட்டமைப்பு மீதான தேவையற்ற செலவுகளை குறைக்கவும் உதவும். இந்த இலக்கை அடைய மருத்துவ வல்லுநர்கள், போஷாக்கு நிபுணர்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் ஏனைய சமூகம் சார்ந்த பல பங்குதாரர்களின் பங்களிப்புடன் நோய் தடுப்புக்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்பது அவசியம். மேற்படி விடயத்தில் இலங்கை ஊட்டச்சத்து சங்கம் தனது முதன்மையான பங்களிப்பை வழங்கி வருவதும் பாராட்டத்தக்க விடயமாகும். இது ஊட்டச்சத்து நிபுணர்கள், வைத்தியர்கள் மற்றும் அதனுடன் தொடர்புடைய ஆர்வலர்கள், ஆராய்ச்சியாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஓர் பரந்த அமைப்பாக உள்ளது.
ஆகையால் இந்நாட்டில் அதிகரித்துள்ள தொற்று நோய்கள் மற்றும் தொற்றா நோய்கள் சுகாதார கட்டமைப்பின் மீது பெரும் சுமையாக மாறியுள்ளன. ஆகையால் நோய்களுக்கான சிகிச்சைகளை வழங்குவதுடன் நோய் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டுக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் என்றார். தனிப்பட்ட பாதுகாப்பிற்காக உரிமத்துடன் வழங்கப்பட்ட துப்பாக்கிகள் கையளிக்கப்பட வேண்டும் என பாதுகாப்பு அமைச்சு அண்மையில் அறிவித்திருந்தது. குறித்த துப்பாக்கிகள் பாதுகாப்பு மறு ஆய்வுக்கு பின்னர் மீண்டும் வழங்கப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்திருந்தது. இந்த உத்தரவுக்கு அமைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது மகன் யோசித ராஜபக்ஷ தம்மிடம் இருந்த உரிமம் பெற்ற 7 துப்பாக்கிகளில் 5 முதலில் கையளித்திருந்தார். எஞ்சிய 2 துப்பாக்கிகளையும் தற்போது கையளித்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. சுற்றுலா ஆஸ்திரேலியா அணிக்கும் இலங்கை அணிக்கும் இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டியின் 4வது நாள் ஆட்டம் தற்சமயம் இடம்பெற்று வருகின்றது. போட்டியில் தமது முதலாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து 165 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றது. இலங்கை அணி சார்பில் தினேஷ் சந்திமல் அதிகபட்சமாக 72 ஓட்டங்களை பெற்ற நிலையில் ஏனைய அனைத்து வீரர்களும் குறைந்த ஓட்டங்களுக்கு ஆட்டமிழந்தனர். பந்து வீச்சில் ஆஸ்திரேலிய அணி சார்பில் மேத்யூ 5 விக்கெட்டுகளையும் நதன் 3 விக்கெட்டுகளையும் மிச்சல் ஸ்டார்க் 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். முன்னதாக தமது முதலாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலிய அணி 6 விக்கெட்டுகளையும் இழந்து 654 ஓட்டங்களை பெற்ற நிலையில் ஆட்டத்தை இடைநிறுத்தியது. இதன்படி இலங்கை அணி தற்போது பலவன் முறைப்படி தமது இரண்டாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடி வருகின்றது.